பையனை செருப்பால் அடிக்கணும்டா.
போலாமா?
எப்பா
ம், ஏன்டி செருப்பு கூட போடாம வந்திருக்க?
ம் இல்லை, ஏதாவது ஆக்ஷன்னா ஓடணும்ல, அதான்.
ம்.
ஏய் வாடி போயிடலாம் ப்ளீஸ் டி.
ஏய் சிவா தான் நான் இருக்கேன்ல, வாடி போலாம்.
ஆஹா வரமாட்டேன், உள்ளே போயிடலாம் வா. இரு நில்லுடி. ஏய் பார்த்தாச்சு போயிடலாம்
ஷா வர சொல்கிறாளே, மீட் பண்ணணும்டா, ரொம்ப நாள் ஆச்சு.
செம்மடி வாங்குவ.
ஆமாம், என்ன பண்ணிகிட்டு இருக்கான் அவன்? Okay okay.
எவ்வளோ நேரம் ஃபோன் பேசுவான்?
ஆ ஆ
போயிடலாம் ப்ளீஸ்.
ஏய் அவன் செம்ம காமெடிடா டேய்.
கொன்றுவேன் இரு.
ஆ டைம் போகிறதே தெரியாதடா.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? ஹலோ
ம்
சரி. ஆ
ஹலோ,
ஏய் வேணாண்டி.
ஏய் ஒரு நிமிஷம் சொல்லுங்கள்.
ஏய் இரு. இவ உன் பக்கத்து வீட்டு பொண்ணு, பார்த்துருக்கியா?
அதுக்கு
இவ உன்னை லவ் பண்ணுறாளாம்.
ஆ
ம்
ம்
ம் சொல்கிறது கூச்சமாக இருந்துச்சு, அதான் நான் சொன்னேன். ம் ஏய் என்னடி டீ கடையில் பொறி பார்த்த நாய் மாதிரி நின்றுருக்க? உன் கண்ணை பார்த்து லவ் you சொல்லி.
I love you.
ஏய் அவன் கண்ணை பார்த்து சொல்லி.
Bye. ம் I love you.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் அதாவது உங்கள் ஃப்ரெண்டு என்ன லவ் பண்ண ட்ரை பண்ணாங்க, என்ன உஷார் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஐடியா கேட்டாங்க.
ம் ம் ம்
அப்போது என்னையும் ஒரு பொண்ணு உஷார் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்கா. ஐயோ ஆண்டவா, இதை யார்கிட்ட போய் சொல்கிறது? ஐயோ நம்ப முடியலையே. ஐயோ ஆண்டவா.
ஏய் இரு, என்ன நீ பாட்டுக்கு ஏதோ உளறிட்டு இருக்க? இப்போ என்ன உனக்கு ஓகேவா இல்லையா?
ஏங்க நானும் உஷாராயிட்டேங்க.
ஆ
I love you.
ம் ஏ செல்லம் இல்லைடா, சத்தியமாக நான் நேற்று வேணும்னு கால் கட் பண்ணல. இப்போ வேற. டே தங்கம் இல்லைடா, நான் ஏன் உன் மேலே கோவப்பட போகிறேன்? சத்தியமாக இல்லைடா. ம் டேய் ப்ளீஸ்டா. டேய் நான் அப்படி தான் காலை கட் பண்ணுவேன், ஃபோனை வைடா. ஏய் என்னடி உன் பிரச்சனை? நானும் அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், சும்மா நோய் நோயின்னு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்க.
ராஜி ஒரு ஹெல்ப் டி.
ம் நினச்சேன், சொல்லு.
என் ஆள் இருக்கான்ல.
ஆமாம் உன் ஆளு, அவனுக்கு என்ன?
ம் அவன் என்னை வெளில கூப்பிட்றான்.
போங்க, லாக்டவுன் வேற போட்டிருக்காங்க, போலீஸ்காரன் எல்லாத்தையோட நிற்பான், போய் நல்லா முதுகுலையே வாங்கிட்டு வாங்க.
ஏய் என்னடி இப்போதான் கமிட் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் வெளில போகிறோம், இப்படி வாய வைக்கிற?
சரி இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிற?
நீயும் கூட வா.
ஆ என்னது?
ஏய் எனக்கு அவன் கூட தனியாக வெளில போக கூச்சமாக இருக்குடி.
அட மானம் கெட்டதே, நீங்கள் லவர்ஸாக வெளியே போகும்போது நான் எப்படி கூட வர முடியும்?
ஆ, எனக்கு அவன் கூட மட்டும் கூச்சமாக இருக்கு. ப்ளீஸ் வாயேன், ப்ளீஸ் ப்ளீஸ். ஏய் நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சரின்னு சொல்லேன் ப்ளீஸ்.
சரி சரி, நடிச்சு தொலையாத, வரேன்.
சரி.
அப்புறம் என்ன பண்ணுறீங்க?
வெட்டிதாங்க.
நான் ஜனனியை கேட்டேன்.
நானும் ஜனனியை தான் சொன்னேன்.
ம், எங்கள் வீட்டில் வேறு வேலையே இல்லையாங்க? எப்போ பார்த்தாலும் ஜனனி கூட சுற்றிட்டு இருக்கீங்க.
ம்.
எதுக்கு கூடவே இருக்கேன்னு இன்டைரக்டாக கேட்குறீங்க? எனக்கு இது தேவைதான்.
அப்படிலாம் இல்லைங்க. யார் இந்த நேரத்தில்? ஹலோ மச்சான், என்னடா சும்மா சும்மா கால் பண்ணிகிட்டு இருக்க?
ஏய்
யாரோட வெளியே வந்திருக்கேன்டா. இப்போ தான் கை
ஏய் கையை பிடிக்கிறான்டி.
யாரு செருப்பாலடி?
இது
ஐயோ கிருஷ்ணாடி,
ஆ ம் மாட்ட மாட்டேங்குது மச்சான்.
ம், உன் ஆள் தானே, அப்புறம் என்ன?
ஏதாவது பண்ணு.
ம் எங்கே வச்சு வச்சுருக்கான் மச்சான்? என்னடா காணோம்? எங்கே அந்த கை? எங்கே அந்த கை? ம் மச்சான் எங்கே
ஏ பின்னாடி போ.
ம்.
காணும்டா? ஆ ஏ என்னது இது மச்சான்? ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருடா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயா காற்றுல சில்லறை தேடுறவரு, கை இங்கே இருக்கு, இந்தாங்க
ஓ அப்படியா?
பிடிச்சிக்கோங்க. கடவுளே, நல்லா இருந்தா சரி.
ஆ பொடி.
ஏய் நில்லுடி.